அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை வெள்ளிக்கிழமை அன்று இரவு நேரத்தில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், சுகபோகமான வாழ்க்கை அமையும்னு சொல்லியிருக்கிறேன். ஏன் நாம குறிப்பிட்டு இந்த நேரத்தில் நம்ம தீபம் ஏற்ற வேண்டும், என்ன தீபம் ஏற்ற வேண்டும், இந்த தீபத்தை ஏற்றுவதனால் என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாம மகாலட்சுமி வழிபாடுகள் செய்வோம். காலையில நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடுகள் செய்தாலும் இரவு நேரத்துல வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் ரொம்பவே முக்கியமானது. அதுவும் நாளைய தினத்துல வரக்கூடிய சுக்கிரஹோரை, இரவு நேரத்துல வரக்கூடிய அந்த சுக்கிரஹோரை நேரம் மிக மிக விசேஷமானது. அந்த நேரத்துல தான் நீங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடுகள் செய்யணும். பொதுவாக நாம வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடுகள் செய்தாலும் இந்த சுக்கிரஹோரை நேரத்திற்கு மிகவும் விசேஷமாக நாம வழிபாடுகள்லாம் செய்வோம். நிறைய பேர் இந்த சுக்கிரஹோரை நேரத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா ஒருவருடைய ஜாதகத்துல இந்த சுக்கிர பகவான் நன்றாக இருந்தால் மட்டுமே அவர்களால காரு, வீடு, பங்களா அப்படின்னு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுக்கு அமையும். அப்ப சுக்கிர பகவானினுடைய அருள் ரொம்ப முக்கியம். அப்போ சுக்கிர பகவான் அருள் கிடைக்கணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை சுக்கிர பகவானை நினைத்து சுக்கிரஹோரை நேரத்துல ஏற்ற வேண்டும். இப்ப வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரம் காலையில 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் இருக்கும். அப்புறம் மதியம் 1ல இருந்து 2 மணி வரைக்கும், இரவு 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 1 மணி நேரம் சுக்கிரஹோரை நேரமாக நம்மளுக்கு வரும். இப்போ நாம இந்த இரவு நேரத்துல வரக்கூடிய 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரஹோரை நேரத்தை ஏன் தேர்ந்தெடுத்திருக்கிறோம்? இந்த நேரத்துல மட்டும் நீங்க ஏமா இந்த தீபத்தை ஏத்த சொல்றீங்க? காலையிலேயே நாம ஏத்திட்டு வழிபாடு செஞ்சுட்டு எங்க வேலையை நாங்க பார்க்கலாமே அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் வரும். இப்போ நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது நாளை மாலையிலேயே நம்மளுக்கு ஆரம்பிச்சிடுது. இரவு 7:25 இருந்து நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது. அப்போ நீங்க 8 மணிக்கு ஆரம்பிக்கும் பொழுது சுக்கிரஹோரை நேரத்தோட சேர்த்து உங்களுக்கு அமாவாசை திதியும் அப்ப இருக்குது. உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நான் ஏன் அந்த இரவு நேரத்துல வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தை தேர்ந்தெடுத்தேன் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். காலையில நீங்க சுக்கிரஹோரை நேரத்துல இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யணும் அப்படின்னா செஞ்சுக்கலாம். நாங்க இரவு நேரத்துல வெளியில போயிடுவோம், இல்ல வேலை நிமித்தமாக நைட் ஷிஃப்ட்லாம் ஒர்க் பண்ற மாதிரி வரும், எங்களால முடியாது அப்படிங்கிறவங்க காலையில ஏத்திக்கோங்க. ஆனா எல்லாருமே ஓரளவுக்கு எனக்கு டைம் கிடைக்குங்கிறவங்க கண்டிப்பா நீங்க இரவு நேரத்துல வரக்கூடிய இந்த சுக்கிரகோரை நேரத்தை பயன்படுத்தி ஏத்துங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை அமாவாசை மங்கள அமாவாசையாக ஆரம்பிக்கிறது. அப்போ இன்று இரவு 7 மணிக்கு 25 நிமிடங்களுக்கு நம்மளுக்கு இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறத ஆரம்பிச்சு நாளை மாலை வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. 5 மணி 28 நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. கண்டிப்பா நாளைய தினத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரஹோரை நேரத்துல சுக்கிர பகவானுக்கு பிடித்த இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்றுங்கள். என்ன தீபம் நாம ஏற்ற வேண்டும் அப்படின்னா கற்கண்டு தீபம். பொதுவாக சுக்கிர பகவானுக்கு மிகவும் பிடித்த பொருள் என்னன்னா இந்த கற்கண்டு. இந்த கற்கண்டை போட்டு நாம தீபம் ஏத்தணும் அப்படின்னா நிச்சயம் சுக்கிர பகவானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை சுக்கிரகோரை நேரத்துல நாம ஏத்தணும். ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. பஞ்சு திரி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு துண்டு இந்த டைமண்ட் கற்கண்டு, குட்டி குட்டி கற்கண்டு இருக்கும் பாத்தீங்களா, அதை எடுத்து அதுல வந்து ஒரு துண்டு கற்கண்டு போட்டுட்டு இந்த தீபத்தை வந்து நீங்க ஏத்துங்க. இப்படிதான் இந்த கற்கண்டு தீபத்தை வந்து நாம ஏற்ற வேண்டும். கண்டிப்பா நாளைய தினத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல இந்த சுக்கிர பகவானுக்கு பிடித்த தீபத்தை ஏத்துங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில சுகபோகமான வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபாடு செய்தாலே செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஏற்படும். அப்படி இருக்கையில இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிரஹோரையும் நம்மளுக்கு சிறப்பான ஒரு பலனை வந்து கொடுக்கக்கூடியது. வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானை வழிபாடு செய்தால் கண்டிப்பா மகாலட்சுமியின் அருளும் சுக்கிர பகவானினுடைய அருளும் ஒரு சேர கிடைத்து வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும், தொழில்ல வியாபாரத்துல உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்கள் வீட்டின் பொருளாதார நிலை உயரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கட்டாயம் நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த சுக்கிரஹோரை நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். ரொம்ப ரொம்ப எளிமையா அந்த தீபத்தை ஏத்திட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். சுக்கிர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்முடைய குல தெய்வத்தினுடைய அருள் நம்மளுக்கு கிடைத்து விட்டாலே மற்ற அனைத்து தெய்வங்களினுடைய அருளும் நம்மளுக்கு வந்து பரிபூரணமாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா முதல்ல நம்மளுக்கு குலதெய்வம் அனுகிரகம் பண்ணணும். அவங்க பண்ணுனா மட்டும்தான் நம்ம மற்ற தெய்வங்களினுடைய அருளை வந்து பெற முடியும். அப்போ ஒரு குலதெய்வ வழிபாட்டை வந்து கண்டிப்பா நாம செய்யணும். இப்போ அமாவாசையில குலதெய்வ வழிபாடு நாங்க வீட்டுல செய்வோம் அப்படிங்கிறவங்க நாளை இரவு நேரத்துல வரக்கூடிய இந்த சுக்கிரஹோரை நேரத்திலே நீங்க குலதெய்வ வழிபாட்டையும் செய்யலாம். ஏன்னா நாளை மாலையோடைய நம்மளுக்கு முடிவடைகிறது. அதே மாதிரி அந்த திதி நம்மளுக்கு வந்து சனிக்கிழமையில நம்ம வந்து அமாவாசை மதியத்தோட நம்மளுக்கு 12 மணிக்கு முன்னாடியே அமாவாசை வழிபாட்டை எல்லாம் முடித்து கொள்ள வேண்டும். ஏன்னா மதியம் சனிக்கிழமை 2:20க்கெல்லாம் சூரிய கிரகணம் ஆரம்பிச்சு மாலை 6:13 வரைக்கும் சூரிய கிரகணம் இருக்குது. அந்த நேரத்துல நாம வந்துட்டு பூஜை அறையை திறந்து வச்சு வழிபாடுகள்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா அந்த நேரத்துல கோவிலையே நட சாத்திடுவாங்க. கிரகணம் முடிந்த பிறகு கோயிலையெல்லாம் கழுவி விட்டு அபிஷேகம் செய்து வழிபாட்டை ஆரம்பிப்பாங்க. நம்முடைய வீடுகளிலும் கூட சூரிய கிரகணம் முடிவடைந்த பிறகு வீடுகளை எல்லாம் நம்ம வந்து சுத்தம் பண்ணிட்டு அதற்கு அடுத்து தான் நாம குளிச்சுட்டு வந்து பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த கிரகணத்தின் போது நீங்க ஏதாவது மந்திரங்களை சொல்லி பாராயணம் பண்ணலாம், தியானம் பண்ணலாம். ஆனா பூஜை வழிபாடுகள் வந்து செய்யக்கூடாது. அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்போ குலதெய்வ வழிபாடு அமாவாசை அன்று செய்யக்கூடியவர்கள் நாளை சுக்கிரஹோரை நேரத்துல அமாவாசை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அந்த வழிபாட்டையும் நீங்க தாராளமாக செய்யலாம், குலதெய்வ வழிபாடு. ஆனால் தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்கள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே சனிக்கிழமையில காலையில, ஏன்னா தர்ப்பணம்ங்கிறது நம்ம சூரிய பகவானை சாட்சியாக வைத்து செய்யக்கூடியது. அப்ப சூரிய பகவான் இருக்கக்கூடிய நேரத்துல அமாவாசை திதி வரும் பொழுது மட்டும்தான் தர்ப்பணம் கொடுக்கணும். அப்ப சனிக்கிழமை தான் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாடு செய்யணும். குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடியவர்கள் மட்டும் வெள்ளிக்கிழமை இரவு நேரத்துல தாராளமாக 8 மணிக்கு மேல நீங்க செய்யலாம். இதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.